அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையின் முதல் வரி. நாங்கள் கடவுளின் உடன் உழைப்பாளர்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். ஆன்மாக்களை மீட்கும் பணியில் கடவுளோடு இணைந்து பணி செய்யும் பணியாளர்கள் நாங்கள், கடவுளின் உடன் உழைப்பாளர்கள் நாங்கள். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை மக்களுக்கு அறிவித்து கிறிஸ்துவின் ஆட்சியை இந்த உலகில் மலரச் செய்ய கடவுளோடு இணைந்து பணி செய்யும் பணியாளர்கள் நாங்கள், கடவுளின் உடன் உழைப்பாளர்கள் நாங்கள் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நம் அனைவருக்குமே கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை பிறருக்கு அறிவித்து கிறிஸ்துவின் ஆட்சியை இந்த உலகில் மலரச் செய்ய வேண்டிய கடமை உண்டு, பொறுப்பு உண்டு என்பதை மறந்துவிட வேண்டாம். இறை வார்த்தைகள் வாயிலாக கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை பிறருக்கு அறிவிக்கலாம், அல்லது நம்முடைய வாழ்க்கையில் நாம் அன்றாட செய்யும் அறச் செயல்களால், நல்ல செயல்களால் கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை பிறருக்கு அறிவிக்கலாம். திரு தூதர்கள் இறை வார்த்தைகள் வாயிலாக கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை மக்களுக்கு அறிவித்தார்கள். கொல்கத்தாவை சேர்ந்த புனித மதர் தெரேசா தன் அறச் செயல்களால், இரக்கம் நிறைந்த செயல்களால் கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு அறிவித்து வந்தார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இறை வார்த்தைகள் வாயிலாக கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவித்தாலும் சரி, அல்லது நம்முடைய அன்றாட நல்ல செயல்கள் வழியாக கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை பிறருக்கு அறிவித்தாலும் சரி, ஒவ்வொரு நாளும் நாம் அனைவருமே கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை பிறருக்கு அறிவித்து கிறிஸ்துவின் ஆட்சியை இந்த உலகில் மலரச் செய்ய வேண்டும் என்பதை மறந்துவிட வேண்டாம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை பிறருக்கு அறிவித்து இந்த உலகில் கிறிஸ்துவின் ஆட்சி மலர நாம் செயல்படுவோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை பிறருக்கு அறிவித்து கிறிஸ்துவின் ஆட்சியை இந்த உலகில் மலரச் செய்ய நாங்கள் செயல்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.